மேதைகளை, எதிர்கால தேவைகளை, உங்கள் அத்துணை பேரையும் இந்த விழாவிற்கு வருக வருகவென வரவேற்கின்றேன். நவராத்திரியை பற்றி சில வார்த்தைகள் பேச இங்கு வாய்ப்பு கிடைத்ததில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு தெரிந்ததை கூறுகிறேன். தாருங்கள் தங்கள் காதுகளை. ஆண்டிற்கு நான்கு நவராத்திரிகள் உண்டு. உங்களுக்கு தெரியுமா? சித்திரை மாதத்தில் வருவது வசந்த நவராத்திரி என்றும், ஆனி ஆடி மாதத்தில் வருவது அஷாட நவராத்திரி என்றும், புரட்டாசி மாதத்தில் வருவது சாரதா நவராத்திரி என்றும், தை மாதத்தில் வருவது ஷியாமலா நவராத்திரி என்றும் அழைக்கப்படுகிறது. நவராத்திரி என்றதுமே நம் அனைவருக்கும் உடனே நினைவுக்கு வரும் பாடல் நவராத்திரி சுபராத்திரி, நவராத்திரி சுபராத்திரி, அலைமகளும் கலைமகளும் கொலுவிருக்கும் ராத்திரி, அலைமகளும் கலைமகளும் கொலுவிருக்கும் ராத்திரி, மலைமகளும் சேர்ந்து நம்மை மகிழ வைக்கும் ராத்திரி, மலைமகளும் சேர்ந்து நம்மை மகிழ வைக்கும் ராத்திரி. நாம் புரட்டாசி மாதத்தில் வரும் நவராத்திரியை தான் மிக சிறப்பாக கொண்டாடுகிறோம். நவராத்திரி என்றால் ஒன்பது இரவுகள் என்று பொருள். அமாவாசை அடுத்து வரும் ஒன்பது நாட்கள் தான் நவராத்திரி. நவராத்திரி எப்படி உருவானது என்று தெரியுமா? எருமை உருவம் கொண்ட அரக்கிக்கும் கம்பன் என்பவனுக்கும் பிறந்தவன் தான் மகிஷாசுரன். அதனால்தான் அவன் மனித உடலுடனும் எருமை தலையுடனும் பிறந்தான். இவன் பிரம்மனை குறித்து பல ஆயிரம் ஆண்டுகள் தவம் செய்து தனக்கு யாராலும் மரணம் நேரிடக்கூடாது, அப்படி நேர்ந்தால் அது ஒரு பெண்ணால் தான் இருக்க வேண்டும் என்ற வரத்தை பெற்றான். இதன் பின் இவன் தேவர்களை துன்புறுத்த துவங்கினான். அன்னை சக்தி பெண்ணுருவம் பூண்டு தேவர்களை எல்லாம் காக்க பூமியில் பிறந்தார். சக்தி தேவி மகிஷாசுரனுடன் போரிட்டு அவனின் எருமை தலையை வெட்டி வீழ்த்தினாள். தேவர்கள் மகிழ்ந்தனர். ஒன்பது நாட்கள் மகிஷாசுரனுடன் போரிட்ட தேவி பத்தாம் நாள் அவனை வதம் செய்ததால் இந்நாளே விஜயதசமி வெற்றியின் திருநாள். குழந்தைகள் கல்வியினை கற்க இன்றுதான் ஆரம்பிப்பார்கள். இன்று தொடங்கும் அனைத்து நற்காரியங்களும் வெற்றி தரும் என்பது நம்பிக்கை. நம் நகரத்தார் சமூகத்தின் ஆண் பிள்ளை விஜயதசமி அன்று ஆண் பிள்ளைகள் அம்பு போட செல்வார்கள். அவர்கள் வீட்டிற்கு திரும்பி வந்ததும் நாம் அவர்களின் வீரத்தை போற்றும் வகையில் நாம் ஆலத்தி எடுத்து அவர்களை வரவைப்போம். அதை அதை நாம் காலம் காலமாக இன்றும் கடைபிடித்து வருகிறோம். நவராத்திரி பண்டிகை கொண்டாட்டங்கள் பற்றி தெரிந்து கொள்வோமா?
நவராத்திரியின் தனி சிறப்பு இது முழுக்க முழுக்க பெண்களுக்கான பண்டிகையாகும். அம்பாளுக்குரிய பண்டிகைகள் எவ்வளவு இருந்தாலும் அதில் முக்கியமானது ஒன்பது நாட்கள் கொண்டாடப்படும் நவராத்திரி விழாதான். முதல் மூன்று நாட்கள் துர்கா தேவியின் வீரத்தையும் தைரியத்தையும் நாம் வழிபடுகிறோம். அவள் தீமைகளை அழித்து நல்லவற்றை நிலைநிறுத்துகிறாள். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். அம்மனை துதி துர்க்கை அம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பறந்தோடும். தர்மம் காக்கும் தாயாம் அவளை தரிசனம் கண்டால் போதும். கர்ம வினைகளை போகும் சர்வ மங்களம் கூடும். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். அடுத்த மூன்று நாட்கள் செல்வத்தின் தெய்வமான லக்ஷ்மி தேவியை நாம் வழிபடுகிறோம். அவள் நமக்கு செல்வம், செழிப்பு மற்றும் மகிழ்ச்சியை அளிக்கிறாள். கா தன காடு வெட்டி போட்டு கடலிடம் திருத்தி வீடு கட்டி கொண்டிருக்கும் வேர்வடிகள் வீடுகளுக்கு அன்றைக்கு வந்த எங்கள் அம்மா லக்குமியை என்றைக்கும் நீங்காதிரு. கடைசி மூன்று நாட்கள் ஞானத்தின் தெய்வமான சரஸ்வதி தேவியை நாம் வழிபடுகிறோம். கல்வி, அறிவு, கலைகள் மற்றும் மற்றும் கலைகளில் சிறந்து விளங்க அவள் நமக்கு அருள் புரிகிறாள். ஆய கலைகள் அறுபத்தி நான்கினையும் ஏய உணர்விற்கும் என்னம்மை தூய உணர்ப்பளிங்கு போவார் என் உள்ளத்தின் உள்ளே இருப்பளிங்கு வாராதிடல். இந்த நவராத்திரி திருவிழா தீ நல்லவற்றை தொடங்கவும் தீமைகளை அகற்றவும் ஒரு நல்ல வாய்ப்பை வழங்குகிறது. இந்த இனிய நாளில் என் இனிய நவராத்திரி மற்றும் விஜயதசமி நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் நன்றி.
அடுத்ததாக திருப்புகழ் பாட்டு. மூலா நிலமதின் என தொடங்கும் பாடல். இந்த பாடலை கேட்கறதுக்கு முன்னாடி அதோட பொருள் என்னன்னு தெரிஞ்சுப்போமா? மூலா நிலமதின் என்பது அருண் அருணகிரிநாதர் இயற்றிய திருப்புட திருப்புகழ் பாடலின் ஒரு பகுதியாகும். இந்த பாடலில் மகாயோக சாதனை செய்வோர் அடையும் உயர்நிலையை, அதாவது குண்டலினியை எழுப்பி பரமானந்தத்தை அடைவதற்கான ரகசியத்தை உபதேசித்து இறைவன் தனக்கு கற்பிக்க வேண்டும் என்று அருணகிரிநாதர் வேண்டி பாடுகிறார். இப்பாடலை பாடுவதற்காக ஒய் எஸ் ஸ்ரீநிதி ஏகம்மை, எஸ் சஞ்சனா மற்றும் எஸ் அமிர்தா ஸ்ரீலக்ஷ்மி.
வேல் முருகனுக்கு அரோகரா. உபதேசம் எனக்கிங்கு அருள்வாயே ஜோதி நடமிடும் பெருமாளே. உபதேசம் எனக்கிங்கு அருள்வாயே ஜோதி நடமிடும் பெருமாளே. நிலமது மேலே மனதொரு முகடவி சுடதனி நாடி மோன நிலை தன்னை நான வகையிலும் போதா நெறி முறை முதல் கூறும் லீலாவித முனதாலே கதி பெரணி மரகசிய உபதேசம் நீடுழித்த நிலை வடமணி ஒளி நீத பலமது தருவாயே. நாலாருசிய முதலே திருமறை நாலாயது ஜெபமணி மாலை நாடத்தவரிட கெடாரி கரி நாராயண திருமருகோனே. சூழதிவ சிவ ஞான யமனுதை காலதரவரு குருநாதா. ஜோதி திகு திகு திதி ஜக ஜக ஜோதி நடமிடும் பெருமாளே. உபதேசம் எனக்கு அருள்வாயே ஜோதி நடமிடும் பெருமாளே. உபதேசம் எனக்கு அருள்வாயே ஜோதி நடமிடும் பெருமாளே. லீலாவித முனதாலே கதி பெரணே மரகசிய உபதேசம் நீடுழித்த நிலை வடமணி ஒளி நீல பலமது தருவாயே. உபதேசம் எனக்கிங்கு அருள்வாயே ஜோதி நடமிடும் பெருமாளே. உபதேசம் எனக்கிங்கு அருள்வாயே ஜோதி நடமிடும் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அடுத்த நிகழ்ச்சியாக பரதநாட்டியம் ஆர் எம் அலமு.
मुदाकरात्तमोदकं सदा विमुक्तिसाधकं कलाधरावतंसकं विलासिलोकरक्षकं मुदाकरात्तमोदकं सदा विमुक्तिसाधकं कलाधरावतंसकं विलासिलोकरक्षकम् अनायकैकनायकं विनाशिते भदैत्यकं गताशुभाशुनाशकं नमामि तं विनायकं। अनायकैकनायकं विनाशिते भदैत्यकं गताशुभाशुनाशकं नमामि तं विनायकम्। नमामि तं विनायकम्। न तेतरातिभीकरं नवोदितार्कभास्वरं न मत्सुरारिनिर्जरं न ताधिकापदुद्धरं न तेतरातिभीकरं नवोदितार्कभास्वरं न मत्सुरारिनिर्जरं न ताधिकापदुद्धरं सुरेश्वरं निधीश्वरं गजेश्वरं गणेश्वरं महेश्वरं समाश्रये परात्परं निरन्तरम् परात्परं निरन्तरम्। समस्तलोकशङ्करं निरस्तदैत्यकुञ्जरं धरेतरोदरं वरं वरे भवक्तमक्षरं समस्तलोकशङ्करं निरस्तदैत्यकुञ्जरं धरेतरोदरं वरं वरे भवक्तमक्षरं कृपाकरं क्षमाकरं मुदाकरं यशस्करं मनस्करं नमस्कृतां नमस्करोमि भास्वरम् नमस्करोमि भास्वरम्। अकिञ्चनातिमार्जनं चिरन्तनोक्तिभाजनं पुरारिपूर्वनन्दनं सुरारिगर्वचर्वणम् अकिञ्चनातिमार्जनं चिरन्तनोक्तिभाजनं पुरारिपूर्वनन्दनं सुरारिगर्वचर्वणं प्रपञ्चनाशभीषणं धनञ्जयादिभूषणं कपालदानवारणं भजे।
वसन्तमेव योगिनां तमेकतं तमेव तं चिन्तयामि सन्ततं कृतं सरे वसन्तमेव योगिनां मेकतं तमेव तं विचिन्तयामि सन्ततम्।
பிறந்து அவனிதனிலே பிறந்து அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞராய். அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞராய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அறிவினமதாய் வளர்ந்து பதினாறாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அறிவினமதாய் வளர்ந்து பதினாறாய். சிவகலைகளாகமங்கள் மிகவும் மறை ஓதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். சிவகலைகளாகமங்கள் மிகவும் மறை ஓதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். தெரிவயர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேனை உன்றன் அடி சேராய். தெரிவயர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேனை உன்றன் அடி சேராய். மௌன உபதேச சம்பு மதியருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவ. மௌன உபதேச சம்பு மதியருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவ. மனமகிழவே அடைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார குன்ற வடிவேலா. மனமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார குன்ற வடிவேலா.
सुमनसवन्दित सुन्दरि माधवि चन्द्र सहोदरि हेममये मुनिगणमण्डित मोक्षप्रदाय मञ्जुळभाषिणि वेदनुते पङ्कजवासिनि देवसुपूजित सद्गुणवर्षिणि शान्तियुते जय जय हे मधुसूदन कामिनि आदिलक्ष्मि सदा पालय माम् आदिलक्ष्मि सदा पालय माम् आदिलक्ष्मि सदा पालय माम् आदिलक्ष्मि सदा पालय माम् आदिलक्ष्मि सदा पालय माम्। अहि कलिकल्मषनाशिनि कामिनि वैदिकरूपिणि वेदमये क्षीरसमुद्भव मङ्गलरूपिणि मन्त्रनिवासिनि मन्त्रनुते मङ्गलदायिनि अम्बुजवासिनि देवनाश्रितपादयुते जय जय हे मधुसूदन कामिनि धान्यलक्ष्मि सदा पालय मां धान्यलक्ष्मि सदा पालय मां धान्यलक्ष्मि सदा पालय मां धान्यलक्ष्मि सदा पालय मां धान्यलक्ष्मि सदा पालय माम्। जय वरवर्णिनि वैष्णवि भार्गवि मन्त्रस्वरूपिणि मन्त्रमये सुरगणपूजित शीघ्रफलप्रद ज्ञानविकासिनि शास्त्रनुते भवभयहारिणि पापविमोचनि साधुजनाश्रितपादयुते जय जय हे मधुसूदन कामिनि धैर्यलक्ष्मि सदा पालय मां धैर्यलक्ष्मि सदा पालय मां धैर्यलक्ष्मि सदा पालय मां धैर्यलक्ष्मि सदा पालय मां धैर्यलक्ष्मि सदा पालय माम्। जय जय दुर्गतिनाशिनि कामिनि सर्वफलप्रद शास्त्रमये रथगजतुरगपदादि समावृत परिजन मण्डित लोकनुते हरिहर ब्रह्म सुपूजित सेवित तापनिवारिणि पादयुते जय जय हे मधुसूदन कामिनि गजलक्ष्मि रूपेण पालय मां गजलक्ष्मि रूपेण पालय मां गजलक्ष्मि रूपेण पालय मां गजलक्ष्मि रूपेण पालय मां गजलक्ष्मि रूपेण पालय माम्। हरिहरवाहिनि मोहिनि चक्रिणि रागविवर्धिनि ज्ञानमये गुणगणवारिधि लोकहितैषिणि स्वरसप्तभूषितगाननुते सकलसुरासुरदेव मुनीश्वर मानव वन्दित पादयुते जय जय हे मधुसूदन कामिनि सन्तानलक्ष्मी त्वं पालय मां सन्तानलक्ष्मी त्वं पालय मां सन्तानलक्ष्मी त्वं पालय मां सन्तानलक्ष्मी त्वं पालय मां सन्तानलक्ष्मी त्वं पालय माम्। जय कमलासनि सद्गतिदायिनि ज्ञानविकासिनि गानमये अनुदिनमर्चित कुङ्कुमधूसरभूषित वासित प्रणतसुरेश्वरि भारति भार्गवि शोकविनाशिनि रत्नमये मणिमयभूषितकर्णविभूषण शान्ति समावृत हास्यमुखे नवनिधिदायिनि कलिमलहारिणि कामितफलप्रद हस्तयुते जय जय हे मधुसूदन कामिनि विद्यालक्ष्मि सदा पालय मां, विद्यालक्ष्मि सदा पालय मां, विद्यालक्ष्मि सदा पालय मां, विद्यालक्ष्मि सदा पालय मां, विद्यालक्ष्मि सदा पालय मां। धिमि धिमि धिं धिमि धिं धिमि दुन्दुभिनादसुपूर्णमये घुम घुम घुं घुम घुं घुम घुं घुम शङ्खनिनादसुवाद्यनुते वेदपुराणेतिहाससुपूजित वैदिकमार्गप्रदर्शयुते जय जय हे मधुसूदन कामिनि धनलक्ष्मि रूपेण पालय मां, धनलक्ष्मि रूपेण पालय मां, धनलक्ष्मि रूपेण पालय मां, धनलक्ष्मि रूपेण पालय मां, धनलक्ष्मि रूपेण पालय मां। आदिलक्ष्मि।